இதை செய்தால் மட்டுமே உனக்கு இனி வாய்ப்பு. ஹர்திக் பாண்டியாவுக்கு வார்னிங் கொடுத்த கௌதம் கம்பீர். இந்திய T20 அணிக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும் ஒருநாள் அணிக்கு ரோஹித் சர்மா கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். T20 மற்றும் ஒருநாள் அணிகளுக்கு சுப்மன் கில் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதில் சஞ்சு சாம்சன் T20 அணியில் மட்டும் இடம் பிடித்துள்ளார். ஒருநாள் தொடருக்கான அணியில் இடம் பிடிக்கவில்லை. அதேபோல் அபிஷேக் சர்மா மற்றும் ருத்துராஜ் கெய்க்வாட் ஆகியோர் T20 மற்றும் ஒருநாள் அணிகளில் இடம் பிடிக்கவில்லை. நடப்பு T20 உலகக்கோப்பை சாம்பியனான இந்திய அணி புதிய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் புதிய கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஆகியோரது தலைமையில் 3 T20 போட்டிகள் கொண்ட தொடருக்காக இலங்கையில் களமிறங்கவுள்ளது. T20 உலகக்கோப்பை வெற்றியை தொடர்ந்து 3 ஃபார்மேட்டுகளிலும் இந்திய அணி கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா சர்வதேச T20 போட்டியிலிருந்து ஓய்வை அறிவித்தார். அவரைத் தொடர்ந்து முன்னணி வீரர்களான விராட் கோலி மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோரும் சர்வதேச T20 போட்டியில் பங்கேற்பதிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தனர். இந்த மூவரும் அவர்களது வயதில் 30களின் நடுப்பகுதி முதல் பிற்பகுதி வரை உள்ளவர்கள். T20 உலகக்கோப்பை வென்ற அணியின் துணை கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியா மற்றும் ஒருமுறை இந்திய கேப்டனாக இருந்த KL ராகுல் ஆகியோரின் பதவி பறிக்கப்பட்டது தேர்வு செயல்முறைக்கு சூழ்ச்சியை சேர்த்தது. பாண்டியா T20 அணியில் இடம் பிடித்துள்ளார் மற்றும் ராகுல் ஒருநாள் போட்டிகளில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர்கள் கேப்டன் பதவியில் இல்லை. T20 தொடரின் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் நியமிக்கப்பட்டுள்ளது ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியது. ஏனெனில் 2024 T20 உலகக்கோப்பையில் ஹர்திக் பாண்டியா தான் துணை கேப்டனாக செயல்பட்டார். அத்துடன் 2022க்கு பின் ரோஹித் ஓய்வெடுத்த பெரும்பாலான T20 தொடர்களில் பாண்டியா தான் கேப்டனாக செயல்பட்டார். எனவே IPL தொடரில் மும்பை அணியைப் போலவே ரோஹித்துக்கு பின் ஹர்திக் பாண்டியா இந்திய T20 அணியின் கேப்டனாக நியமிக்கப்படுவார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். எனவே அவர் சூரியகுமாரை புதிய கேப்டனாக பரிந்துரை செய்ததாக கடந்த சில தினங்களாக செய்திகள் காணப்பட்டன. ஏனெனில் காயம் காரணமாக ஹர்திக் பாண்டியா அனைத்து தொடர்களிலும் விளையாடுவாரா என்பது உறுதியாக தெரியவில்லை. எனவே 2024 T20 உலகக்கோப்பைக்கு சூரியகுமாரை கேப்டனாக வளர்க்க கம்பீர் விரும்புவதாக செய்திகள் வெளிவந்தன. தற்போது சூரியகுமார் கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்த செய்திகள் உண்மையாகியுள்ளது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் IPL தொடரில் ஹர்திக் பாண்டியா மீது மும்பை வீரர்களை நம்பிக்கை வைத்து நல்ல அபிப்பிராயத்தை தெரிவிக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. அதேபோல தேர்வுக்குழு கேட்டபோது மற்ற இந்திய வீரர்களும் பாண்டியா மீது நம்பிக்கை வைத்து ஆதரவளிக்கவில்லை என்றும் தெரிகிறது. ஆனால் அடுத்ததாக நடைபெறும் ஒருநாள் தொடரில் சாதாரண வீரராக கூட ஹர்திக் பாண்டியா தேர்வு செய்யப்படவில்லை. கடைசியாக 2023 உலகக்கோப்பையில் வங்கதேசத்துக்கு எதிரான போட்டியில் விளையாடிய அவர் காயமடைந்து பாதியிலேயே வெளியேறினார். அதிலிருந்து குணமடைந்து 2024 T20 உலகக்கோப்பையில் விளையாடிய அவர் இதுவரை உள்ளூரில் கூட ஒருநாள் கிரிக்கெட்டில் விளையாடவில்லை. இந்த நிலையில் அடுத்ததாக நடைபெறும் விஜய் ஹசாரே உள்ளூர் தொடரில் விளையாடினால் மட்டுமே பாண்டியாவுக்கு மீண்டும் இந்திய ஒருநாள் அணியில் வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று கம்பீர் தெரிவித்துவிட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. குறிப்பாக பாண்டியா ஒருநாள் கிரிக்கெட்டில் முழுமையாக 10 ஓவர்கள் வீசி தன்னுடைய ஃபிட்னஸை நிரூபித்த பின் வாய்ப்பு கொடுக்கலாம் என்று தேர்வு குழுவிடம் கம்பீர் கூறியுள்ளார்.
உங்கள் Dinaseval.